குடிப்பதற்கோர் மனம் இருந்தால் அதை குடித்து விடலாம்.
அதான் கதை.
ஆனால் இருப்பதோ ஒரு மனசு, அதுவும் இப்ப நெஞ்சு வலி.
இப்ப பின்னாடி இடு. சரி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்ஏ இஎஸ்எல்சி
இஎஸ்எஸ்சி.
இஎஸ்எல்சி எட்டாம் கிளாஸ்.
எட்டாம் கிளாஸ்.
ஆ.
இது நீ பாடி விட்டு ஆடு, இப்படி ஆடு. சரி, சண்டை போடுங்க, சொல்லுங்க.
ஒன்றரை லட்சத்தை வா, ஒன்றரை லட்சம் தந்துட்டு போங்க கிளம்பி.
ஒன்றரை லட்சத்தை நான் தாரேன், எனக்கு வீடியோ போட்டு விட்டுருக்கியா? என்கிட்ட ஒன்றரை லட்சம் வாங்கியிருக்காயா சார்? சார், இந்த பொண்ணு என்கிட்ட ஒன்றரை லட்சம் வாங்கியிருக்கா.
இது இப்படி இப்படி இது இப்படி நானாங்க நினைக்கிறேன்.
டண்டக்கு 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 டண்டக்குன்னு என்னைய போக சொல்றா, கைலாசம் போக சொல்றா ஐயா. இது நியாயமா என்னன்னு பாருங்க ஐயா.
ஆமா, கேட்டுக்கோங்க, நியாயமா என்னன்னு கேட்டுக்கோங்க.
இது நியாயமா என்னன்னு கேளுங்க.
பாட்டி நியாயத்தை கேட்டுக்கோங்க.
ஆ, என்ன டான்ஸ் ஆடணும்?
அதான் டான் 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 டான். பாடுங்க பாடுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஆச்சி, நெஞ்சு வலிக்கு ஆச்சி, ஆடாதீங்க ஆச்சி.
வலிச்சாதான் என்ன? அது இருமல் வரணும், இருமல் வந்தாதான்.
இப்ப கொஞ்ச நேரத்துல வந்து பாருங்க. நீங்க அப்படி பாட்டு பாடுங்க.
எதை
இருமல் வந்தா என்ன பண்ணுவீங்க ஆச்சி?
அப்படி அப்படி.
அவரு என்ன படம்? குடிப்பானே. நான் குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம்.
சிவாஜி கணேசன்.
அதான் கதை.
அந்த பாட்டு, அந்த பாட்டு.
அது மாதிரி சொல்லுங்க அந்த டைலாக்க.
இந்த இங்க வா.
டைலாக்க.
குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அதை குடித்து விடலாம்.
அதான் கதை.
ஆனால் இருப்பதோ ஒரு மனசு, அதுவும் இப்ப நெஞ்சு வலி. நான் என்ன செய்வேன்?
அந்த காலத்து தரவு தான்.
சும்மா கோவத்துல இருக்கு. ஒன்றரை லட்சத்தை வாங்கிட்டு என்னை சாவ சொல்லுது அப்படின்ட்டு அப்ப எல்லாம் அடிச்சுன்னு.
ஆமா, கேவலப்படுத்துறீங்க இந்த வீடியோல.
எல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆச்சி, வாடி அம்மா சக்கம்மா அந்த பாட்டுக்கு இப்ப ஆடுவீங்க.
அது ஆக்ஷன் மாத்தணும்.
ஆ, இல்ல, இப்ப
அது
ஏ ஆமா, மூணு பேர் ஆடுவாங்க. இவங்க இங்க வா, ஆடி பார்ப்போம். அந்த பக்கம், அந்த பக்கம்.
இந்த சைடா ஒரு லெஃப்ட்
ஆ, அடி அம்மா சக்கம்மா அந்த பின்னாடி இப்படி இப்படி
வந்து நின்று ஆ ஆ
பின்னாடி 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 இப்படி பின்னாடி.
ஆ ஆ
ஏய், ஏய், ஏய். ஆ, இடுப்பேன். இப்படி இப்படி இடுப்பேன் இடுப்பேன். ஆ, சரி, அவ்வளவுதான்.
அப்புறம் ஆ அப்படி முதல்ல இங்கிட்டு ஆ
ஆ, ஃபர்ஸ்ட் திருப்பி ஆடுமா? அந்த பக்கம். ரெடி, ஒன் டூ த்ரீ.
ஆஹா.
இப்ப பின்னாடி
பின்னாடி.
இடு.
டான்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்ல.
எங்க பாட்டி தான் இதுல இருக்கிறது ஹைலைட். எங்க பாட்டி டான்ஸ் எப்படி இருக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
எங்க பாட்டியை மட்டும் சொல்ல வேண்டாம், எல்லா மக்களுக்கும் நல்ல மார்க் போடுங்க.
இங்க எங்க பாட்டி வந்து அந்த இப்ப ட்ரெண்டிங்ல ஒரு பையன் இருக்கான்ல, அந்த பையன் போய் அவன் பேர் என்னது?
என் பேரனுக்கு
Done done done.
அவங்க வந்து பேரன் அந்த பையன் வந்து எங்க பாட்டி.
அந்த பையன் என் பேரன்
ஆ
அதனால ஆட்சி வயசானனால கண்ணு இப்படி இருக்கு. இந்த பேரன் மாதிரி நான் ஆட முடியாதுல்ல, நடக்க நடக்கணும்.
டெய்லி எங்க வீட்டுல இப்படிதான் இருக்கும் பாட்டி.
அது வேற, உங்க மார்க்கு குறைஞ்சிருவாங்க.
மார்க் பொம்பளை வச்சு எனக்கு தூக்கி விட போறாங்க.
ஏ மார்க் கம்மியா போறாங்க, கூட்டி விட்டு போட்டு சொல்லுங்க. இதை சொல்லுங்க, வீடியோ எடுத்து சொல்லுங்க.
ஆமா சொல்லுங்க, என் பிள்ளைகள் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கி ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்க.
ஆ, இங்கிலீஷ்ல பேசுங்க, இங்கிலீஷ்ல பேசினா வரும்.
லைக் போடுங்க, லைக் போடுங்க.
ஏய் ஏய் வேண்டாம், இங்கிலீஷ்ல பேசினா அது யாரு?
நீங்க சொல்லுங்க, பிள்ளைகள் கஷ்டப்பட்டு வீடியோ போடுது
இங்கிலீஷ்ல பேசுங்க.
ஐ ஆம் ஏ பேரன், ஐ ஆம் ஏ பேரன், ஐ ஆம் ஏ பேத்தி,
வீடியோ போடுது.
ஆ ah ah, ah,
என்ன I am a S S L C, I S L C, I அரங்கட்டு English. என்ன என் பேரனுக்கும் என் பேத்தியாளுக்கும் மக்களே ஊர்ல உள்ள எல்லா மக்களும் நல்ல மார்க் போடுங்க. என்ன லைக்
மார்க்ல பட் லைக் லைக்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
போடுங்க, நல்லா விரும்பி பாருங்க. முத்து சோப்புல சொல்லுவான்ல, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், என் பேரன் பேத்திகளும் நல்லா இருக்கணும்.
கிளவி கிளவி கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாய் அது மாதிரி தப்பா கமெண்ட் பண்றாங்களா சொல்லுங்க கொஞ்சம்.
ஆமா, எதுக்கு தப்பா கமெண்ட் பண்றாங்க?
தப்பா கமெண்ட் பண்றீங்க.
அது எதுக்கு, என்ன காரணம்?
ஆ ஆ காரணம்
அதை நேர்ல கேட்டு தெரிவிச்சுக்கோங்க, அது ஏன் கமெண்ட் போடுறீங்க?
அது எதுக்கு கமெண்ட்? ஆ
தயவு செஞ்சு கேளுங்க, அது எங்க பிள்ளைகளுக்கு தெரிவிங்க, அதை திருத்தி நடத்திக்கிடுவாங்க. அதுக்காக கமெண்ட் போடாதீங்க.
ஆ தப்பா கமெண்ட் பண்ணாங்க.
என் பிள்ளை அழகுக்கு என்ன குறைஞ்சது?
ஆ, என் பிள்ளைகளுக்கு என்ன குறைச்சல்? ரதி கணக்கா என் மருமக தங்கங்கள் வைரங்கள். என்ன
சரி, இங்கிலீஷ்ல ரெண்டு வாரம் சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
ஏதாவது
ஆ
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சேனல் விஜய் ஜெனி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
ஆ விஜி டெனிஸ் விஜிக்கு சப்ஸ்கிரைப்
ஆ சப்ஸ்கிரைப்
சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நல்லா பிள்ளைங்களை தேடுங்க, மார்க் நல்ல மார்க் போடுங்க.
நல்லா போடுங்க.
ஆ.
மார்க் இது லைக் லைக் மறக்காம
மறக்காம பெல் பட்டன் அமுக்குன்னு சொல்லுங்க.
நான் என்னோட இங்கிலீஷ்ல சொல்றேன், நாங்களாம் அந்த காலத்துல மார்க்குன்னு தான் சொல்லுவோம்.
லைக் வந்து மார்க் பண்ணுவாங்க.
லைக்
ஆ இப்போ
மறக்காம இந்த பெல் பட்டனை
மறக்காம அந்த பெல் பட்டன் அமுக்குங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
மறக்காம எல்லா மக்களும் வின் பண்ணுங்க, வின் பண்ணுங்க, வின் பண்ணுங்க. என் பிள்ளைகள் வின் பண்ணுங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பெல் பட்டன்
பெல் பட்டனா
Bell button.
ஆ bell
Bell பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சரி, உங்க பேரை சொல்லிருங்க. உங்க பேர் எல்லாத்தையும்.
ஆமா பாட்டி பேரு, உங்க பேரு, உங்க உங்க இன்ட்ரோ
என் பேர் வந்து மனோ.
ஆ, ஆமா, இங்கிலீஷ்ல தான் பேசணும்.
இங்கிலீஷ் இன்ட்ரோ, உங்க பேரு, உங்க அப்பா பேரு, ஆ அப்படி சொல்லி இன்ட்ரோ கொடுங்க.
My name is Mano.
என் பேரு my name
My name
English.
my
English.
என் முதல்ல நீங்க சும்மா இரு.
name is Mano.
Ah
My daughter பேரு my name is our name is our name father name is Michael Ignatius Fernando. அப்புறம் மதர் நேம் is, எங்க அம்மாலாம் டீச்சர் தெரியுமா? டீச்சர் மக தான், அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி படிச்ச டீச்சர்.
அந்த காலத்து டீச்சர் எங்க பாட்டி, அந்த காலத்து சரோஜா
ஆ, அதெல்லாம் இல்லை. என்ன என் பிள்ளைங்க தான் நல்ல மாதிரி செய்யுங்க.
My husband name is Richard.
சரி சொல்லுங்க.
சொல்லுங்க ரிச்சர்ட்.
My ஆமா, அவரையும் சொல்லணுமா?
ஆ
ஆமா,
அவரு
முட்டி போட முடியாது சொல்லணும் ஆச்சி.
அவரை சொல்லணுமா?
வேண்டாம், மத்த டீட்டெயில் சொல்லுங்க.
My husband Richard Fernando.
Fernando.
ஆமா, என்ன வேற என்ன சொல்லணும்?
வேற அட்ரஸ்
அட்ரஸா? கல்லறை.
<laughs>
யாருக்காவது கல்லறை.
ஃபியூச்சர் என்ன சொல்லிட்டாங்க பாட்டி.
அவர் கல்லறையில் குடியிருக்கிறார். நான் என் பேர பிள்ளைகளோடு குடியிருக்கிறேன்.
இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்க நீங்க?
இப்பமா நாங்க தூத்துக்குடி
தூத்துக்குடி.
இருங்க. எந்த நேரம் கூப்பிட்டாலும் நான் வருவேன். உங்க கனவுல நான்
சரி ஏதாவது டைலாக் சொல்லு. பட பட டைலாக் சொல்லுங்க.
படம் லைட்டா.
படம் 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 டைலாக்.
ஏதாவது மூவி டைலாக் சொல்லுங்க.
என்ன படம்? என்ன டயலாக்?
படத்துல உள்ள டயலாக் சொல்லுங்க. சிங்கத்தை நேர்ல
உங்களுக்கு என்ன
உங்க உங்க ஹஸ்பண்டுக்கு ஏதாவது ப்ரொபோஸ் பண்ணுங்க.
ஆமா,
ஏ பழைய படத்துல ஏதாவது டைலாக் பிடிக்கும்ல?
ஏ உங்க உங்க ஹஸ்பண்ட உங்க ஹஸ்பண்ட பத்தி சொல்லுவீங்களா?
ஏ
எங்க ஹஸ்பண்ட் பத்தியா?
ஆ
எங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு கடலை மிட்டாய் வாங்கி தருவார். அப்பதான் எங்க லவ்வெல்லாம்
ஆ
ஏதாவது எங்க பாட்டி பாட்டி லவ் ஸ்டோரி, எங்க லவ் ஸ்டோரி
எப்போ
அது வந்து நானே வரேன்னு சொல்லு.
கேட்டிருக்கீங்க. இப்ப எங்க பாட்டி லவ் ஸ்டோரி கேளுங்க.
ஆ எங்க லவ் ஸ்டோரி வந்து ஒரு கடலை மிட்டாய் வாங்கி தருவார்.
ஆ,
அதை அவர் வாயில வச்சுக்கிடுவாரு. என்னைய பாதியை கடிக்க சொல்லுவார். அதான் ஆரம்பம் அந்த காலத்து கக்கு அது சொல்லுவார்.
அந்த காலத்து
அப்படி இப்போ பாவம் மரணம் ஆகிவிட்டார்.
வேற என்ன நடந்துச்சு?
ஐ ஆம் ஏ டெத்.
கடலை மிட்டாய் கூட நடந்துச்சா?
கடலை மிட்டாய் தான் தருவார். அந்த அஞ்சு ரூபா கடலை மிட்டாய் வாங்கி தருவார், வேற ஒன்றும் தர மாட்டார்.
வேற
சரி நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஐஎம்ஏ இஎஸ்எல்சி
இஎஸ்எஸ்சி கேட்டாங்களா?
இஎஸ்எல்சி எட்டாம் கிளாஸ். ஆ அதுதான். அப்புறம் என்ன சொல்லணும்? என் பெருமையை நானே சொல்லக்கூடாது மக்களே, நீங்க சொல்லுங்க.
ஆ
என்ன ஆ, என் பெருமையை நான் சொல்லக்கூடாது, இனிமேல் நீங்களே சொல்லுங்க.
கூகுள சர்ச் பண்ணுங்க மனோகரி அப்படின்னு சொல்லி வந்துடும்.
சரி பாய் சத்தி, நீங்க சொல்லு.
பாய் செல்லங்களா, நீங்களும் என் வயசுக்கெல்லாம் மேலே இருக்கணும், நல்லா என்னைய பார்க்கணும்.
ஆமா, ஐஸ் சொல்லிருங்க எத்தனைன்னு.
என்னுடைய வயசு செவன்டி ஃபைவ்.
இங்கிலீஷ்லயே பேசுங்க, அப்பதான் நல்லா இருக்கு. இங்கிலீஷ்ல பேசுங்க.
அப்படியா? What English கலந்து பேச சொல்றியா?
ஆ பேசுங்க.
பேசுங்க.
மனுஷன் பாதி மிருகம் பாதி கலந்து விட்ட கலவை நான். அப்படி இங்கிலீஷ் பாதி தமிழ் பாதி ஹிந்தி பாதி.
சரி எங்க அம்மா எங்க அம்மா பத்தி ஏதாவது சொல்லுங்க.
तुम्हारा नाम क्या है?
யா மாற நாம் கேங்க கையில.
எங்க அம்மா பத்தி ஏதாவது சொல்லுங்க.
तुम्हारा नाम क्या है? लड़का.
சரி எங்க அம்மா பத்தி ஏதாவது சொல்லுங்க.
உங்க அம்மா பத்தி இன்னும் அடுத்த சீன்,
சரி இப்ப சொல்லுங்க.
அடுத்த சீன், அடுத்த சீன் போதும் போதும்.
அடுத்த சீன்.
இப்படிதான் எங்க வீட்டுல டெய்லி இந்த என்டர்டைன்மெண்ட் தான் இருக்கும் பாட்டியால ஃபுல்லா.
இப்ப சொல்லு.
ஆமா,
இந்த தடவை நீங்களும் பாத்துக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்க.
நாளைக்கு பாட்டி சுடிதார் போட்டு டான்ஸ்
ஆமா, நாளைக்கு பாட்டி சுடிதார் போட்டு டான்ஸ் ஆடும், நான் ரீல்ஸ் போட பாத்துக்கோங்க எல்லாரும்.
என் பேர பிள்ளைங்களுக்காண்டி வேற என்னைய நக்கலோ கிக்கலோ என் பிள்ளைகளுக்கு.
உங்களுக்கு ஆசை தானே சுடிதார் போடுறது?
ஆமா, ஐயா வேணாம்.
நாளைக்கு எடுத்துருவா.
என் பிள்ளைகளுக்கு என் பிள்ளைகளுக்கு மார்க்கு மட்டும் கம்மி பண்றாதியே, அவிய இவிய சொல்றாவன்னு நீங்க கேட்டுறாதீங்க.
ஏ ஏ இருங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
என் பிள்ளைகளுக்கு நல்ல மார்க்கு கொடுங்க, நல்ல இன்ட்ரெஸ்டா இதுக செய்துகப்பா.
விஜய் ஏதாவது சொல்லு.
வேற தப்பு தவறு இருந்தா நேர்ல கேளுங்க, என் பேரண்ட்டையும் பேத்தையாட்டையும்.
அதை எடுத்துட்டாங்கப்பா, கொண்டு போங்க.
என்ன ஃபோன் நம்பர்லாம் உங்கள்கிட்ட இருக்குல்ல, ஃபோன் பண்ணி கேளுங்க.
கிளம்பிட்டாங்கம்மா.
ஐயா சரி, போதும்
முடியலன்னா போங்க.
சரி, பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய் பாய்.
Bye guys.
லாஸ்ட் அந்த டான்ஸ்.
எந்த டான்ஸ்?
கேட்கல கேட்கல கேட்கல.
டக்கர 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 டிக்கற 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 டிக்கற.